வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இந்த காணொளி மூலம் தலைவலி, மூக்கடைப்பு, சளி சம்பந்தமான தொந்தரவுகள், இருமல், காய்ச்சலால் வரக்கூடிய இருமல், விடாத சளி, கபக்கட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய இவையெல்லாம் போவதற்குண்டான எளிய ஒரு மருத்துவ செய்தியை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள இருக்கின்றேன். வாருங்கள். இந்த காணொளியில் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த காணொளி நிச்சயமாக உங்களுக்கு பிடித்திருக்கும். உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். பொதுவாகவே மழை நேரங்களில் மழையில் நனைவதன் மூலமாகவோ அல்லது அந்த ஈரமான காற்று நம்ம முகத்தில் பட்டோன்னே சில பேருக்கு மூக்கு அடப்பு இருக்கும், தலைவலி ரெண்டு பொட்டு, இது ரெண்டுமே லாக். இந்த இடங்களில் விண்ணு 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 விண்ணுன்னு தெரிக்கும், தலையே ஏதோ பாரமான மாதிரி இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா கண்கள் அப்படியே முழிக்க முடியாமல் இப்படியே முழிக்கிற மாதிரி ஒரு மாதிரியாகவே இருக்கும். இந்த தாடை பகுதியெல்லாம் விண்ணு விண்ணு விண்ணுன்னு, அதாவது தாடைன்னு அந்த முக தாடை வலிகள், கபம், நுரையீரலில் சளி கட்டிக்கும். இதெல்லாம் போகிறதுக்கு என்ன வழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையான ஒரே ஒரு பொருள் அப்படின்னா இந்த படத்தில் பாருங்கள், இதுக்கு பேர் தான் தும்பை செடின்னு பேர். இது நம்ம வீட்டு ஓரங்களில் அந்த பகுதியெல்லாம் முளைச்சிருக்கும். அது பார்த்திங்கன்னா தேன்கூடு மாதிரி அந்த காய் இருக்கும். பார்த்துருக்கீங்களா? அந்த படத்தை பாருங்கள். அதில் வெள்ளையாக பொடுசாக ஒரு பூ பூக்கும். இந்த இலை இருக்குது பார்த்தீங்களா, இந்த இலையை லைட்டாக கசக்கிட்டு லூஸாக மோந்து பார்த்தீங்கன்னா போதும், வேறு ஒன்றுமே செய்யணும். அந்த இலையை லைட்டாக அப்படின்னு கசக்குங்க, கசக்கிட்டு அப்படின்னு மோந்து பாருங்கள். மோந்து பார்த்தீங்கன்னாலே போதும், சுள்ளுன்னு தலையில் ஏறும் நீர் பூரா கட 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 கடன்னு கொட்டிடும். ஒரு அற்புதமான மருத்துவம் குணம் வாய்ந்த அந்த மூலிகை தும்பை செடி. அந்த பூ பாருங்க, அந்த பூ நிறம் ஆந்திராவில் ஒரு சிவன் கோயிலில் இந்த பூவை தான் கட்டி தும்பை பூ மாலைன்னு ரொம்ப பொடி பூ அதை அழகாக கட்டி விற்பாங்க. இந்த தும்பை பூவுக்கு ஒரு மிகப்பெரிய மருத்துவ குணம் இருக்கு. நெஞ்சில் சளி திரும்ப வருது, சளி இங்கேயே நிற்குது, இங்கேருந்து மேலே வரமாட்டேங்குது, துப்பவும் முடியல, சளி விடவும் மாட்டேங்குது. ரொம்ப நாளாக இந்த தொந்தரவு இருக்குது. யாருக்கு? அவர்களுக்கு மாத்திரை, மருந்து, டானிக்கு, ஊசி, ஹோமியோபதி, அலோபதி, சித்தா, அதுன்னு நிறைய வைத்தியம் பார்த்துருப்பாங்க.
ஆனாலும் இந்த சளி ஏன் குறையுது, குறையவே இல்லை, அப்படியே இருக்குது, கல் மாதிரி இருக்குது, மூச்சு விட சிரமமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பூவை கொஞ்சம் ஒரு கைப்பிடி பூ நீங்களே ரோட்டுகளில் பிடிங்கிக்கலாம். ஒரு 10 அல்லது 15 மிளகு, ஒரு கைப்பிடி பூவுக்கு ஒரு 10 மிளகு. கொஞ்சோண்டு ஒரு சொட்டு நெய் விடுங்க சட்டியில். நெய்யை விட்டு இந்த பூவை லைட்டாக நெய்யில் வதக்கிக்குங்க. அந்த மிளகையும் 10 மிளகையும் போட்டு லைட்டாக அந்த நெய்யில் 10 மிளகு அப்படியே வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா முத்துன தேங்காய் இருக்குல்ல, அதை துருவி வச்சுக்கோங்க. தேங்காய் பூ மாதிரி துருவி வச்சுக்கோங்க. மூணையும் போட்டு அப்படியே மிக்சியில் அரைச்சி துவையல் மாதிரி தொட்டு சாப்பிடுங்க. உங்கள் உடம்புக்குள்ளே இவ்வளவு சளி இருக்கும், நம்மளுக்கு தெரியாது. நுரையீரலில் சளி அப்படியே கோர்த்து நிற்கும், வெளியவே வராது. ஒரு 2-3 நாளைக்கு சாப்பிடுங்க, கொதக்கு கொதக்குன்னு அப்படியே சளி பூரா வெளியே வந்துடும். இது வரைக்கும் உங்களுடைய நுரையீரல் இப்படி ஒரு காற்றை சுவாசிக்கலை அப்படிங்கிற அளவுக்கு உங்களுக்கு அந்த உணர்வு ரீதியாக அப்படியே ஃப்ரீயாக இருக்கும். அது அனுபவித்தவங்களுக்கு தான் தெரியும். நாங்கள் மருந்து சொல்லிடுறோம். இது எளிமையான மருந்து. நம்ம பகுதியில் கிடைக்கக்கூடிய அந்த தும்பை செடி, அந்த பூவில் ஒரு துவையல் மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். பூவாக எடுத்திங்கன்னா நிறையா உட்காந்து அது நீங்கள் ஒரு நாள் மெனக்கிடணும். காலையில் அதிகாலையில் அப்படியேன்னு போனீங்கன்னா இந்த செடி, இதெல்லாம் எவ்வளவு சித்தர்கள் சொல்லி வச்சிருக்கக்கூடிய ஒரு மகத்துவம் வாய்ந்த மகத்தான ஒரு மூலிகை. ரொம்ப எளிமையாக நம்மளை சுற்றி 1000 மூலிகை இருக்குது. இந்த 1000 மூலிகையில் இது ஒரு மூலிகை எடுத்து பயன்படுத்துங்கள். சார் ரொம்ப தலைவலிக்குது, தலையில் நீர் கொண்டிருக்கு, எப்படி போகிறது? இந்த தைலத்தை போட்டேன், அந்த தைலத்தை போட்டேன், ஆனால் தலைவலி என்னால் தாங்க முடியல, டென்ஷனாக இருக்குது அப்படிங்கிற ஒரு நிலையில் உள்ளவர்கள் இந்த தும்பை செடியை அப்படியே இலையெல்லாம் கொண்டு வந்து அப்படியே பிச்சு போட்டு, செடியவே அப்படியே பிச்சு போடுங்க. நல்லா ஒரு 2 லிட்டர் தண்ணியை விட்டு கொதிக்க வைங்க. கொதிக்க வச்சு இந்த மாதிரி முக்காடு போட்டு இந்த படத்தில் பாருங்கள், ஆவி பிடிக்கிற மாதிரி ஆவி பிடிச்சிங்கன்னா போதும். ஒரு தடவை பிடிச்சிங்கன்னா போதும், உடம்பு ஃபுல்லாக சல்லுன்னு வேர்த்துரும். இதோட அந்த நொச்சி இலையும் போடுவாங்க, அதுவும் போட்டுக்கலாம். இந்த தும்பை இலை நொச்சி இலையெல்லாம் பிடுங்கி பிச்சு போட்டு தண்ணியை போட்டு கொதிக்க வச்சு ஆவி பிடிச்சிங்கன்னா நல்லா ஒரு பெட்ஷீட் எடுத்து மேலே போத்திக்கிட்டு உள்ளே தண்ணி அந்த கொதிக்கிற இது ஆவி ஆகுது பார்த்தீங்களா, அந்த ஆவியை நல்லா முகர்ந்து பிடிச்சிங்கன்னா போதும். கை கால் வலி, காய்ச்சல் வந்து உடம்பு வலிக்கிறது, சளி விடாத சளி, தலைவலி, உடல் வலி எல்லாமே ஓடி போயிடும். இந்த மாதிரி ஆவி பிடிக்கும் போகும்போது முடிஞ்ச அளவுக்கு சின்ன துண்டை மட்டும் இடுப்பில் கட்டிக்கங்க. உள்ள ஒரு பனியனு, வெளியில் ஒரு சட்டை, ஒரு ஃபேண்ட்டு, உடம்பு ஃபுல்லாக வந்து ஆடையால் மூடிக்காதீங்க.
லேசான ஆடையை உடுத்து கொண்டு இந்த ஆவி பிடிச்சா உடம்புல பூரா பரவி அதில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான கழிவுகளையும் தோல் வழியாக அந்த வேர்வை வழியாக வெளியேற்றிடும். உடம்பே நல்லா முறுக்கி புழிஞ்சு அடித்து துவைச்சு காயப்பட்ட மாதிரி இருக்கும். அப்படி ஒரு அற்புதத்தை நீங்கள் பார்க்கலாம். இப்போ எல்லா பக்கட்டும் இந்த மழை காலங்களில் அந்த செடி முளைச்சி கிடக்கும். இல்லை கொஞ்சம் வெயில் காலங்களையும் முளைக்கும். அந்த நேரங்களில் பூக்கள் கம்மியாக இருக்கும். அந்த வெள்ளை வெள்ளையாக பொடுசாக அந்த படத்தில் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கும். அதை நீங்கள் பயன்படுத்துங்கள். வாழ்க்கையில் வளம் பெறுங்கள், சந்தோஷமாக இருங்க. நோயை எதிர்ப்போம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் இந்த காணொலியை இதுவரைக்கும் பார்த்தமைக்கு உங்களுக்கும் உங்கள் நண்பர்களுக்கும் நன்றி, வணக்கம்.